வணக்கம். இன்னைக்கு வந்துகிட்டு நம்ம வந்து தூண்டில்ல பிடிச்ச ஒரு பெரிய மீன் பிரியாணி பண்ண போறோம். இங்க பாருங்க, பிரியாணி எப்படி செமையா இருக்கு பாருங்க. இந்த பிரியாணி நம்ம எப்படி செஞ்சோம்னு சொல்றத வீடியோவை முழுசா பாருங்க. தூண்டில பிடிச்ச பெரிய பாறை மீன் பிரியாணி. நல்ல அழகா மீனையும் பொரிச்சாச்சு. அதோட பிரியாணிலேயே அந்த மீனை போட்டிருக்கோம். எப்படி நம்ம வந்து சமைச்சோம்னு சொல்றத வீடியோல பதிவு பண்ணிருக்கோம். வீடியோ முழுசா பாருங்க.
ஆமா ஆமா, கரெக்டா. இப்ப எல்லாமே சரி பண்ணியாச்சு ஓரளவு.
நேர பாசியா போகுது.
தூண்டி வரலையா?
தூண்டிக்கு தாண்டா பாசியா போகுதுடா.
ம்.
பாசி விட்டு கொஞ்சம் கடல்.
மாறு பாறை பிடிச்சிடலாண்ணே.
பெரிய பெரிய தூண்டி.
பாசி நிறைய வருது. தூண்டில பொழியுமே பாசி தான். ஏய் போயிட்டேன், கொஞ்சம் கரப்புறம் போட்டு போடுமே, சரியான பாசியா இருக்கு.
கொஞ்சம் லேட்டா போதும்.
உடனே கொதிக்குது.
நரம்புல போயிடும்.
நரம்புல ஏறிட்டுனா சேர பழகி தானே போகுது. சரி.
போட்டு இழுத்துக்கிட்டே கிடக்கும் பாசியை கடல். அது நல்லா.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக வந்து நம்ம கடல் மேலே ஒரு நல்ல ஒரு பிரியாணி பண்ணணும்னு ஒரு ஆசை. அதனால தான் வந்து நம்ம வந்து தூண்டில் பிடிச்ச ஒரு பாறை மீனை வந்து இன்றைக்கி நம்ம பிரியாணி வைக்க போகிறோம். இந்த பாறை மீன் வந்து நம்ம மொதல் நாள் பிடிச்சோம். அதாவது மொதல் நாள் நம்ம வந்து கடலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு 5 மணி இருக்குது. 5 மணி அளவில் வந்து இந்த மீன் வந்து பாறை மீனை வந்து நம்ம பிடிச்சோம். அந்த மீனை பார்த்த உடனே வந்து வேறு எதுவும் பண்ண வேண்டாம், நம்ம வந்து இதை நாளைக்கு பிரியாணி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணிக்கு சாமான்கள் எல்லாமே ஓரளவு வாங்கினோம். வாங்கின பைய அப்படியே மறந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டோம். அதில் தான் வந்து முக்கியமாக வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாமே இருந்துச்சு. அதோட பெரிய கத்தியும் இருந்துச்சு. அந்த கத்தியும் கொண்டு வரல, எல்லாமே வந்து வீட்டிலேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டோம். நம்ம கரையை வந்து ஒரு பொருள் வந்து மறந்தோம்னா இன்னொரு பக்கத்தில் இருக்க கடைகள் இதில் வாங்கலாம். ஆனால் கடல் மேலே வந்து நம்ம ஒரு பொருளை மறந்துட்டோம்னா கண்டிப்பாக வாங்கவே முடியாது. அப்படி தான் இன்றைக்கி வந்துக்கிட்டு இந்த பொருட்கள் இல்லாத அளவுக்கு நம்ம மாட்டிக்கிட்டோம். இருந்தாலும் என்ன செய்ய, இருக்கிறத வச்சு நம்ம கண்டிப்பாக இன்றைக்கி எப்படியாவது பிரியாணி வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிற ஒரு இதுக்கு நம்ம இன்றைக்கி பிரியாணி வச்சுருக்கோம். வீடியோவை பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நாங்கள் வந்து எவ்வளோ ஆர்வமாக இந்த பிரியாணி வைக்கிறதுல இருக்கோம்னு சொல்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அடுப்பை பத்த வச்சாச்சு, சட்டியை தூக்கி வச்சாச்சு.
சட்டியை வச்சாச்சு.
சின்னதாக தான் இருக்கு பாக்கெட்டு, ஆனால் 10 ரூபாய் போட்டிருக்கு பெரிய பாக்கெட்டு. மீன் பிரியாணிக்காண்டி அடுத்தபடியாக பட்டை வகைகளை போட போறோம்.
பட்
இது முழுசா போடணுமா பிச்சு போடணுமான்னு தெரியலையே. முழுசா போட்டு உடச்சு போடணுமோ?
உடச்சு உடச்சு போடுங்க. போட்டு போட்டு
பட்டை
பட்டை பட்டை என்ன பட்டை எடுத்து கொடுங்க.
இது போடாதான் தெரியலையே.
அட்டு சேர்த்துங்க அவ்வளோத்தையும். ஆமா, இந்த பட்டையில இருக்கிற பொருள் இருக்கு, அது ஃபுல்லா போடலாம்ல.
ஆமா, அப்படியே போடுறதுதான் அது.
அப்படியே போடுங்க.
எதுவும் எடுக்காத, அப்படியே அது போடுறதுதான்.
இது நல்ல மனமா இருக்கு.
பார்க்கத்தான் மாதிரியா தெரியும்.
சீரகம் அந்த எந்த பாட்டில் மட்டும் வாங்க.
என்ன என்ன என்ன?
என்ன வேணுமா?
ஆமா ஆமா, இல்ல ஒரே பாக்கெட்ல எத்தனை இதுயா?
கரண்டி வேணுமா?
ஆமா ஆமா,
என்ன?
பாறை மீன் பிரியாணிக்காண்டி அடுத்தபடியாக வெங்காயத்தை வெற்றிகரமாக போட்டு முடிச்சாச்சு.
வெங்காயம்.
முத முதல்ல நம்ம கடல் மேலே வச்சு ஒரு பிரியாணி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவெடுத்து பண்ணியிருக்கோம். ஆனால் இதில் இருந்தாலுமே சில குறைகள் இருக்கு. கண்டிப்பாக பார்க்குற நண்பர்கள் வந்து என்ன இருந்தாலும் வந்து அதில் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இன்னுமே எப்படி நம்ம இந்த பிரியாணி ஏதாவது பண்ணுறதா இருந்தால் நம்ம எப்படி பண்ணலாம்னு சொல்கிறத கூட உங்களுக்கு தெரிஞ்ச சில ஐடியாக்களை கமெண்டில் கொடுங்க. கண்டிப்பாக வந்து அடுத்த டைம் வந்து நம்ம ஓரளவு எல்லா பொருட்களையும் மறக்காத அளவுக்கு கொண்டு வந்து நல்ல சிறப்பான முறையில் இன்னுமே பண்ணுவோம். ஆனால் இந்த பிரியாணியுமே வந்து நம்ம எந்த அளவுலையும் குறை சொல்கிற அளவுக்குலாம் இல்லை, ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. ஆனால் நம்ம எப்படி சமையல் பண்ணுறோன்னு சொல்கிறத உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டு நம்மளுக்கு தெரியலை, இருந்தாலும் தெரிஞ்சதுகளை வச்சு ஓரளவு பண்ணால் ஆனால் நல்லாவே பண்ணியிருந்தோம். வீடியோ முழுசாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்கள் எல்லாருமே. குரல் மாற்றமாக இருக்கே, வேறு யாரும் பேசுகிறாங்களோ நினச்சிடாதீங்க. திடீர்னு ஏற்பட்ட பனினால் குரலில் ஒரு சின்ன மாற்றமாயிட்டு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
யாமெல்லாம் தக்காளி எடுத்துட்டு மறந்துட்டாங்க. ஒரே தக்காளி எப்படியே கலந்து டேஸ்ட் பண்ணியாச்சு.
மீன் கொஞ்சம் வேகிற மாதிரி வச்சுக்கிறோம் நம்ம.
இதெல்லாம் நாட்டிங்.
சார் மீன்
இருக்கிறவா?
நான் வந்துட்டு அப்படியே சாப்பிடும்.
கொஞ்சம் மீன் வேகணும், அதனால தண்ணியை ஊத்தியாச்சு.
அந்த நிமிஷம் தனியாக அரிசி போட்டு ஊற்றிக்கணும்.
எத்தனை ஊத்திட்டேன்?
3.
ஊற வச்ச பிரியாணி அரிசி.
தண்ணி ஊற்றலாமா? தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம்.
இன்னும் கொஞ்சம் போடல இந்த அரிசி
போடலாமா? இருக்கு, பார்த்து
பார்த்துக்கிறோமா?
மூடி வச்சிருமா?
மூடி மூடி
கொஞ்சமாக தண்ணி.
மூடி கூட மூடி பரட்டி போட்டு
சரியா?
எப்படி இருக்கேன் கரெக்டாக உளுந்துரும்.
திருப்பி திருப்பி மூடி வச்சிருவோம். நல்லா
சாச்சு. இங்கே குறை செஞ்சிடும் கொஞ்சம்.
மீடியமாக வச்சே வேகட்டும்.
வைக்கிறதுக்கு
ஆ
சின்ன ஆ
சரி, கேட்டரிங் படிச்சிடுறீங்களா?
ஏய் பிரியாணி ரெடி ஆயிருக்குமா? வாட அடிக்கிறா.
வாட தூக்குதே.
தூக்கு தூக்கு தூக்கு. ஏய் இந்த இந்த இதை வச்சு இறக்கு இறக்கு இறக்கு.
இருங்க, எப்ப இருக்க மாத்துக்கிறான் மீன் வந்திருக்கான் பாத்துக்கிறான் வாரான்.
பிரபு.
பிரியாணி இறக்கு, பிரியாணி இறக்கு. இது கொண்டா, இது கொண்டா. வை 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 கொண்டா, அப்படி மூடி வச்சிரும். நானே தமிழ் இருக்கட்டும் அப்படியே.
சுடுதண்ணி போட்டு தம் வச்சிருமா?
நல்லா வெந்துட்டு வெந்துட்டு பிரியாணி ரெடி. பொரிச்ச மீன்
பாறை மீன் பிரியாணி.
அப்படியே மீன் பிரியாணி.
இன்னும் வேலை இருக்கு தாரேன்.
என்ன மச்சான்? சரி.
என்னதான்?
இதுதான் கரெக்டா இப்ப எடுத்திருக்கேன்.
டா, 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 டா. அண்ணன் தூக்குதே தூக்குதே, தூக்குறான்டா தூக்குறான்டா தூக்குறான்டா.
கீழே உட்காருங்க. உட்காருங்க.
பிரியாணி அள்ளி காட்டுங்க, அப்படியே செம்மையா இருக்கு.
இது பிரியாணில இருந்து மீன்.
நாட்டே போறாப்புல.
சூப்பரா இருக்கு. ஒரே ஒரு சின்ன குறை, சில பொருட்கள் வந்து வாங்கிட்டு வந்ததை நம்ம கொண்டுறல, அது ஒண்ணுதான் சின்ன குறை.
மச்சான் எதுவும் பேச மாட்டேங்கிய? சாப்பிடாம பேசக்கூடாதா?
சாப்பிட்டு முடிச்சுட்டு எவ்வளோ நேரம் கேளுங்க, நான் பதில் சொல்றேன். சாப்பிட்டுக்கிற மாதிரி பேச முடியாது.
உண்மையிலேயே ரொம்ப ஒரு சூப்பரான அருமையான ஒரு பிரியாணி. நல்ல ஒரு பெரிய மீனில் சமைச்சனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களுமே வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இது வரைக்கும் வீடியோ பார்த்த நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். முத முதல்ல பிரியாணி பண்ணியிருக்கோம், ஏதாவது சின்ன குறைகள் எது இருந்தாலுமே கொஞ்சம் பொறுத்துக்கிறங்க. அடுத்த தடவை இன்னுமே வந்து சிறப்பான முறையில் வீடியோவை பதிவு பண்ணுவோம். இது வரைக்கும் வீடியோவை பார்த்த நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.